அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம் தினமும் சொல்ல வேண்டிய முருகனுடைய சக்தி வாய்ந்த மந்திரத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த மந்திரம் நம் சொல்வதனால நமக்கு என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, எல்லா பலனுமே கிடைக்கும். இப்போ நமக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குது அப்படின்னு இந்த மந்திரத்தை சொன்னோம் அப்படின்னா கவலை எல்லாமே தீரும். நமக்கு பண கஷ்டம் இருக்குது, ஏதேனும் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த மந்திரத்தை சொல்லும்போது அதுவும் சரியாயிடும். ஸோ நமக்கு எல்லா வித சந்தோஷத்திற்காகவும் முருகன் நம்ம கூட இருக்கணும், துணையாக இருக்கணும், எப்போதுமே முருகன் நமக்கு பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மந்திரத்தை நம்ம சொல்லலாம். இந்த மந்திரத்தை நம் எப்போ வேண்டுமானாலும் நம்ம சொல்லலாம். இதற்கு வந்து நீங்கள் பூஜை பண்ணும்போது தான் நம்ம சொல்லணும் அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் தூங்கி எழுந்த உடனே சொல்லலாம், தூங்க போகிறதுக்கு முன்னாடியே சொல்லலாம். ஃப்ரீயாக இருக்கிறீங்க, ஏதாவது வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க, கொஞ்சம் ப்ரெஷராக இருக்கிற மாதிரி இருக்குது, டிப்ரெஷனாக இருக்கிற மாதிரி இருக்குது, இல்லைன்னு ஏதேனும் ஒரு டென்ஷன் உங்களுக்குள்ளே வருது, யாராவது உங்களை வந்து ரொம்ப வேதனைப்படுத்துகிறாங்க அப்படின்னா கூட மனசுக்குள்ளே இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா அவங்க கொஞ்சம் அமைதியாயிடுவாங்க, உங்களை யாரும் கஷ்டப்படுத்த மாட்டாங்க. ஸோ எல்லா வித சந்தோஷத்திற்காகவும் முருகன் நம் கூட இருப்பதற்காகவும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். எத்தனை முறை நம் சொல்ல வேண்டும் அப்படின்னா, நீங்கள் குறைந்தது ஒரு 6 முறை சொல்ல வேண்டும். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா ஒரு 6 முறை சொல்லுங்கள். நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி சொல்கிறீங்க அப்படின்னா ஒரு 6 முறை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். சத்தமாக சொல்லணும் அப்படிங்கிறது இல்லை, மனசுக்குள்ளே சொன்னால் போதும். குறைஞ்சபட்சம் நமக்கு 6 முறை, அதிகமாக பார்த்தீங்கன்னா 108 முறை நம்ம சொல்லலாம். 108 முறை, 21 முறை, 27 முறை, 54 முறை, இந்த மாதிரி நம்ம வந்து சொல்லலாம். எத்தனை முறை வேண்டும்னாலும் சொல்லலாம். குறைந்தது 6 முறை. நம்ம வந்து எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்கமே, இப்போ நம்ம வந்து ஏதேனும் ஒரு லாங் டிரைவ் போகிறோம் அப்படின்னாலும் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு போங்க, ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். பயம் பதட்டம்லாம் விலகும். இப்போ நம்ம வந்து தனியாக போகிறோன்னு வச்சுக்கோங்கமே, கட்டாயமாக முருகனுடைய நாமங்கள் ஏதேனும் ஒரு நாமங்கள் சொல்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ நான் பொதுவாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நான் வந்து தனியாக போகும்போது ஏதாவது ஒரு வேலையாக இல்லை முருகன் கோவிலுக்கே பார்த்தேனே, எங்கள் வீட்டு பக்கத்தில் கோவில் இருந்தாலும் கொஞ்சம் தூரமாக ஒரு 4 கிலோமீட்டர் தள்ளி ஒரு கோவில் இருக்கும், கொஞ்சம் தள்ளி இருக்கும். ஸோ அந்த நேரம் பார்த்தீங்கன்னா நான் கோவிலுக்கு நான் தனியாக நான் மட்டும் போகிறேன் அப்படின்னா நான் முருகனுடைய நாமங்கள் சொல்லிட்டு தான் அந்த பைக்கை ஸ்டார்ட் பண்ணுறதேவும், அந்த பைக்கினுடைய கீச்செயினில் கூட முருகர் தான் இருப்பாங்க. நான் எதற்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம தனியாக போகும்போது கொஞ்சம் நமக்கு டென்ஷன் இருக்கத்தான் செய்யும். அதுவும் நம்ம அந்த டவுனுக்குள்ளே சுற்றும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் பயம் இருக்கத்தான் செய்யும். நம்ம வந்து பாய்ஸ் வந்து பயப்பட மாட்டாங்க. நான் சொல்கிறது லேடிஸ்க்கு வந்து சொல்கிறேன். விமன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் நம்ம வண்டியில் போகும்போது பயம் வந்து பொதுவாக இருக்கத்தான் செய்யும். நான்லாம் ரொம்ப பயப்படுவேன். மாலை அதாவது சாயங்கால நேரம் ஒரு 6 மணி மேலே நான் வண்டி ட்ராவல் பண்ணுறேன் அப்படின்னா, அதாவது ட்ரைவ் பண்ணுறேன் அப்படின்னாலே நான் பயப்படுவேன். நான் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நைட் நேரம் போக மாட்டேன். ஆனால் கோவிலுக்கு வந்து முக்கியமாக நம்ம போய் இந்த விசேஷ நாட்களில் பார்த்தோன்னா போகிற மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த ட்ரை பண்ணும்போது நான் முருகனை நினச்சிக்கிட்டே தான் வருவேன். வீட்டுக்கு வர்ற வரையும் நான் முருகனுடைய நாமங்கள் எதுன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு தான் வருவேன். ஏன்னா ரொம்ப பயமாக இருக்கும். நிறைய வண்டி வந்து போகும். நாங்கள் கொஞ்சம் டவுன் சைடு இருக்கிறனால ரொம்ப பயமாக இருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா முருகன் நமக்கு தைரியத்தை கொடுப்பாரு. அந்த ஒரு நம்பிக்கை இந்த மந்திரங்களாக நமக்கு கொடுக்கும். அது நம்ம சொல்லும்போது நமக்கு அந்த உணர்வு ஏற்படும். ஸோ இந்த மந்திரம் நான் அடிக்கடி சொல்கிறது. அதனால் நான் வந்து இதை சொல்லும்போது நான் இன்றைக்கி சாயங்காலம் சுவாமி கும்பிடும்போது எனக்கு ஞாபகம் வந்துச்சு. நான் இதை படிக்கும்போது ஞாபகம் வந்துச்சு. சரி, இந்த மந்திரம் வந்து நம்ம கொடுப்போன்ட்டு அப்படியே புக்கில் இருக்கிற ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு நான் வந்து கொடுக்குறேன். வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை, குகனுண்டு குறையில்லை அப்படிங்கிற மந்திரம் தான். நிறைய மந்திரங்கள் முருகனுடைய மந்திரங்கள் இருக்குது. கந்தர் அனுபூதியில், கந்தர் அலங்காரத்தில், திருப்புகழ் புக்லேயும் நிறைய மந்திரங்கள் வந்து இருக்குது. அந்த மந்திரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்ல சொல்ல நமக்கு பல நன்மைகள் இருக்கும். நம்ம முருகன் மந்திரம் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம். நமக்கு சாதாரண நாமம் தான் அப்படி நம்ம நினைப்போம். அது சாதாரண நாமம் கிடையாது, சக்தி வாய்ந்த நாமம். நம்ம ஒவ்வொரு நாமம் சொல்லும்போது நமக்கு அவ்வளோ ஒரு அதிர்வலைகள் பாசிட்டிவாக நமக்கு இருக்கும். முருகன் நம்ம கூட தான் இருக்கிறார் அப்படிங்கிற துணை நமக்கு இருக்கும். இந்த பாடல்லே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வேலும் மயில் சேவல் எல்லாமே நமக்கு துணை இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான். நமக்கு வந்து முருகர் இருக்கிறாரு, நம்ம எதை பற்றி கவலைப்பட தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி தான் இந்த மந்திரம். ஸோ இதை நம்ம சொல்ல சொல்ல பார்த்தீங்க அப்படின்னா நமக்குள்ள ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கும். நம்ம வந்து முருகன் மீது உண்மையான அன்பு வைத்து நம்ம எந்த நேரம் சொன்னாலும் இந்த மந்திரத்துக்கான 100% நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் வந்து குளிக்கணும், குளிக்க தேவையில்லை, எதுவுமே நீங்கள் பார்க்க தேவையில்ல. நம்ம வந்து விளக்கு போட்டு தான் அந்த மந்திரம் சொல்லணுமா, இல்லை குளிச்சுட்டு தான் அந்த மந்திரம் சொல்லணுமா அப்படிலாம் நீங்கள் எதுவுமே நீங்கள் பார்க்காதீங்க. உங்களுக்கு எப்போல்லாம் முருகனை நினைக்கணும்னு தோணுதோ அப்போல்லாம் முருகனுடைய நாமங்களை சொல்லிகிட்டே வாங்க. நம்ம வந்து பூஜை பண்ணுறதை விட முருகனை மனசில் நம்ம வந்து முருகனை வச்சுட்டாலே போதும், நம்ம 1000 பூஜை செய்ததற்கு பலன் கிடைக்கும். அந்த அளவுக்கு பெனிஃபிட் வந்து நம்ம மனசில் வச்சு முருகனை கும்பிட்றது அவ்வளோ பலன் நமக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகும்போது ஏதேனும் ஒன்று நெகட்டிவாக நடக்க போகுது அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு தோணும்போது நீங்கள் முருகரை நினைங்குமே அது உங்களுக்கு பாசிட்டிவாக மாறும். உங்களுக்கு வந்து அந்த பயம் உங்களுக்கு விலகும். ஏதேனும் நமக்கு அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு முன்னாடியே முருகன் நமக்கு அருள் தந்து நமக்கு அது வந்து நடக்க விடாமல் பார்த்து நம்மளை பாதுகாப்பு செய்வார். இது நிறைய பேர் உணர்ந்திருப்பீங்க.
மிக சக்தி வாய்ந்த மந்திரத்தை கட்டாயமாக எந்த நேரம் வேண்டும்னாலும் நீங்கள் சொல்லி பாருங்கள். முருகனுடைய அருள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற மந்திரங்கள் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா தொடர்ந்து சேனலை பாருங்கள். கட்டாயமாக வாரம் ஒரு முறை அல்லது 2 முறையாவது உங்களுக்கு மந்திரங்கள் நான் பதிவு தனியாக கொடுக்குறேன். நன்றி.